Hi friends, welcome back to my channel. நம்ம வந்து இறைச்சி கறியெல்லாம் வைக்கிறோம். ஆனால் வந்து இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவோட அம்மா வந்து அவங்களுக்கு வச்சு கொடுத்த ஒரு ரெசிபி தான். சும்மா இறைச்சியில் வந்து ஜீரகம், சின்ன உள்ளி எல்லாம் போட்டு அரைச்சிட்டு அதை உருண்டை பிடிச்சி அந்த கறி மாதிரி வைப்பாங்க. நம்ம வந்து அந்த இறைச்சி அந்த உருண்டை வந்து சாப்பிடும்போதே அந்த சின்ன உள்ளி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஜீரகத்தோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சிக்கன் கறி தான். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா காரமும் கம்மியாக இருக்கும். அந்த சிக்கனோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா தெரியும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து என்ன வேணும்னு சொல்லி பார்த்துக்கிடலாம். ஒரு கால் கிலோ அளவுக்கு எலும்பு இல்லாத சிக்கனாட்டம் வந்து எடுத்துருங்க. இது கூட ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு சைஸு சின்ன உள்ளி, எலும்பு எதுவுமே இருக்காது. பீஸை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துடுங்க. இப்போ வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துடுங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இந்த மூணையுமே போட்டு தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நல்லா வந்து அரைச்சி எடுத்துடுங்க. இது வந்து நம்ம வந்து இந்த அந்த அவிஞ்சு இது வரும்போது அந்த கறியில் போட்டு அந்த சிக்கனில் வந்து அந்த சின்ன உள்ளி, அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஜீரகத்தோட ஃப்ளேவர் வந்து நல்லா தெரியும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாமே போட்டாச்சு. நான் வந்து சின்ன சின்ன பீஸாக தான் கட் பண்ணி வந்து போட்டிருக்கேன். அப்போ தான் நமக்கு வந்து அரைகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சிடலாம். வச்சுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே போடுறதா இருந்தாலும் ஃபஸ்ட்டே அதில் போட்டு கூட கொஞ்சமாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து எந்த சைஸில் வேணுமோ நம்ம வந்து உருண்டை மாதிரி பிடிச்சி எடுத்து வச்சிடலாம் ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே. இதுலேயே பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரைக்கும் போது வத்தல் கூட ஒரு ரெண்டு வத்தல் கூட இதில் போட்டு அரைச்சிக்கிடலாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாமே அது ரெடி ஆயாச்சு. அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுங்க. இந்த கறிக்கு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சின்ன உள்ளி போடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு சின்ன உள்ளி, அப்புறம் மிளகா, கருவேப்பிலை நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டுட்டு நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கிடலாம். இப்போ மசாலா பொடி ஆட் பண்ணிடலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இறைச்சி மசாலா பொடி. இதில் வந்து காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரக பொடி, ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி. காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கிடலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடி. இது எல்லாமே போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அந்த மசாலா உள்ளி எல்லாமே சேர்ந்து ஒன்றா சேர்ந்து வரணும், அவ்வளோதான். இதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு ரெண்டு தக்காளி அதையும் வந்து பொடியாக கட் பண்ணிட்டு அது கூடவே போட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இதில் வந்து கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு போட்டுக்கிடலாம். உப்பு போட்டுட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க.
இப்போ நல்லா வதங்கியாச்சு. வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து நான் வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் வந்து தண்ணி மட்டும்தான் ஊற்றிருந்தேன். வேறு எதுவுமே போடாமல் நல்லா மையாக அரைச்சி எடுத்துடுங்க. அரைச்சிட்டு தண்ணி வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி. இதில் வந்து நான் வந்து ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். இப்போ இதில் நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த கறி வந்து நல்லா வந்து கொதிக்கணும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த சிக்கன் உருண்டையை வந்து போடணும். அப்போ தான் அது வந்து உடையாமல் இருக்கும். நம்ம வந்து ஃபஸ்ட்டே போட்டுட்டா அது வந்து உடைய ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான். இப்போ ஒவ்வொன்றா எடுத்து போட்டுவிடுங்க. எல்லாமே போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கிண்டக்கூடாது. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கிண்டணும். இப்போ நல்லா கிண்டியாச்சு. இது நல்லா வந்து கொதிச்சுட்டே இருக்கட்டும். இதை வந்து நம்ம வந்து ஒரு மூடி வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்பப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்து லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு விடுங்க. நல்லா சூப்பராக வந்து சிக்கன் உருண்டை கறி வந்து ரெடி ஆகிட்டு லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா இதில் வந்து மல்லிக்கீரை போட்டு விடுங்க. கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.